அதிகூடிய மழை வீழ்ச்சியை வந்து 149.5 மில்லிமீட்டர் வந்து மழை வீழ்ச்சி amparai மாவட்டத்தில் வந்து பதிவாயிருக்கு. அதை விட குறைஞ்ச மழை வீழ்ச்சியை வந்து 77 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்கணும். கிட்டத்தட்ட 10 மாவட்டங்களில் 15,670 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதாவது வந்து ஏழு மாணவருக்கு வந்து பரீட்சை நடந்து கொண்டிருக்குது. அதில் வந்து சிலர் வந்து இந்த வெள்ளங்களால் பாதிக்கப்பட்ட இடங்கள் இருக்கலாம் என்ற காரணத்தால் வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, மன்னார்ல வந்து 12,485 குடும்பம் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும். இந்த 43,879 நபர்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கணுமாம். இப்போ வந்து கிடைச்ச ஒரு தகவலின்படி இந்த மொத்தம் 80 வீடுகள் வந்து பகுதியளவில் சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு வீடு வந்து முற்றாக சேதமடைஞ்சிருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா, யாழ்ப்பாணத்தினையும் ஏனைய மாவட்டங்களையும் நிலவரம் என்ன மாதிரி இருக்குன்னா பார்க்க போறோம். அதாவது வந்து நிறைய காணொலிகள் நாங்கள் உங்களுக்கு பகிர்ந்திருப்போம். அது வந்து என்னென்னா யாழ்ப்பாணத்தில் வந்து புயல் வரப்போகுது, அதே மாதிரி வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வந்து புயலால் வந்து பாதிப்படைய போகுது, அப்படியான விஷயங்கள் வந்து நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே பகிர்ந்திருந்தாங்க. அதனால வந்து இப்போ இந்த புயல் வர்ற இதால வந்து நிறைய இடங்கள்ல வந்து கனமழை வந்து பெய்திருந்தது. அதால வந்து நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்குகள் அதெல்லாம் ஏற்பட்டிருந்தது. அது சம்பந்தமா வந்து மேலதிக தகவல்களை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம் இந்த காணொலியில. அதாவது வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், நாங்கள் இப்போ இன்றைக்கு 26, 27, 28 இதுல வந்து தான் புயல் வந்து கொஞ்சம் இதாக வீரியமா இருக்கும்னு சொல்லியிருந்த, வந்து கிழக்கு மாகாணம், வடக்கு மாகாணம் இந்த மாகாணங்கள் வந்து தாக்கும்னு சொல்லியிருந்தது. அதன் காரணமாக வந்து கனமழை பெய்திருந்தது. இந்த நேற்றில் தொடங்கின மழை வந்து இன்றைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மணி 2:30 இருக்கு நினைக்கிறேன். அது வரைக்கும் வந்து பெய்து கொண்டிருந்தது. அதுக்கு பிறகு வந்து விட்டுட்டு மழை விட்டுட்டு நல்லா வெளிச்சிருந்தது. வெளிச்சிட்டு திருப்பி வந்து இருட்டி கொண்டு வருது. எல்லா பக்கத்தாலும் வந்து திருப்பி இருட்டி கொண்டு வருது. திருப்பி மழை இதண்ட போது இந்த மழையால வந்து யாழ்ப்பாணம், mullaithevu, vavunija, mannar, அங்கால maddakalappu, amparai இந்த பிரதேசங்கள்லாம் பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்குது. யாழ்ப்பாணத்துல வந்து இப்போ இன்றைக்கு தான் கூடுதளவு பாதிப்பு வந்து ஏற்பட்டு கொண்டிருக்குது. எந்தெந்த பிரதேசங்கள் அதெல்லாம் நாங்கள் பார்க்க போறோம். மற்ற வந்து நாங்கள் வெள்ளப்பெருக்கு ஏற்படுற இடத்துல வந்து போய் காணொலி எடுத்து அதை உங்களுக்கு பகிர்ந்து கொள்வோம். நீங்க வந்து ஏற்கனவே ஒரு காணொலி பார்த்துப்பீங்க நினைக்கிறேன். கார்னர்ல போய் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, அதை பற்றி அது ரெண்டு பேர்ட்டையும் கதைச்சு நான் காணொலி போட்டிருந்தேன். இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்குது அதில் பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்க்க போறோம். மற்ற வந்து நீங்கள் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா வருங்காலத்தில் நடக்கிற பிரச்சனைகள், மற்ற வந்து இயற்கை அனர்த்தங்கள், இப்போ இனி புயல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதை பற்றின சகல இதுகளும் வந்து நான் எனக்கு கிடைக்கிற தகவலும் உங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஓகே, வாங்க நாங்கள் இப்போ காணொலிக்கு போவோம். முதலாவதாக பார்த்தோம் என்றால் யாழ்ப்பாணத்தில் பெய்து வர கனமழையால கிட்டத்தட்ட 2035 குடும்பங்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்காம என்று சொல்லியிருக்கிறோம். அந்த 2035 குடும்பத்தையும் சேர்ந்த கிட்டத்தட்ட 7414 பேர் வந்து இந்த வெள்ளத்தால வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அதாவது மழையால, கனமழையால வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. இதுலேயும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் வந்து 21 வீடுகளுக்கிட்ட பகுதி அளவில் சேதமடைஞ்சிருக்கு. அதை விட ஒரு வீடு வந்து முழுமையாக சேதமடைஞ்சிருக்கு. இப்போ இதுக்கு காரணம் வந்து மரங்கள் எதுவும் முறிஞ்சு விழுந்திருக்கலாம், அப்படி எதுவும் இருக்கலாம். இப்போ தகரங்கள் கிளப்பி கொண்டு போயிருக்கலாம், இந்த ஓடுகள் உடைஞ்சிருக்கலாம், சீட்டுகள் உடைஞ்சிருக்கலாம். அதான் அந்த பகுதி அளவிலேயே முழுமையாக சேதமடைஞ்சுன்னு சொல்லினா இதுல வந்து நிறைய இப்போ உடைமைகளுக்கு வந்து சேதம் ஏற்பட்டு இருக்குது. இப்போ இந்த வெள்ளம் காரணமாக நிறைய உடைமைகள், நிறைய சொத்துக்களுக்கெல்லாம் சேதம் ஏற்பட்டு தான் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து 2035 குடும்பத்துக்கிட்ட பாதிப்படைஞ்சிருக்கணும். அதில் அவர்கள் வந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்து மாற்றிருப்பாங்க நினைக்கிறேன். பாடசாலைகள் அப்படியே வேறு எதுவும் இடங்களில் வந்து மாற்றிருப்பினோம்.
அதை விட வந்து இந்த சீரற்ற காலநிலையால் வந்து யாழ்ப்பாணத்துல வந்து கிட்டத்தட்ட 12 பிரதேசத்துக்கிட்ட பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லினோம். அதுலயும் குறிப்பா என்ன சொல்லியிருக்கோம் என்றால், முதலாவது சாவகச்சேரி, ஊர்காவற்துறை, உடுவில், கோப்பாய், சண்டிலிப்பாய், யாழ்ப்பாணம், நல்லூர், பருத்துறை, சங்கானை, காரைநகர், நெடுந்தீவு இந்த இவ்வளவு இடமும் வந்து குறிப்பா வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும் இந்த மழையால வந்து. அடுத்த மழை வந்து வரப்போகுது. நான் முதல்ல சொல்லி இந்த மப்பு கட்டி கொண்டு கண்டு அடுத்த மழை வந்து வரப்போகுது. இந்த இவ்வளவு பிரதேசம் வந்து யாழ்ப்பாணத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப யாழ்ப்பாணத்துல இவ்வளவு தான் பாதிப்புன்னு சொல்லிக்கிறோம். இன்னும் மேலும் மேலும் தெரியாத பாதிப்புகளும் இருக்கலாம். நாளைக்கு வர நியூஸ்ல வந்து அதுக்குரிய இதுகள் வந்து வந்து கொள்ளும், நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்றேன். அடுத்து வந்து மன்னாரை பற்றி பார்த்தோம்னா, மன்னார்ல வந்து 12,485 குடும்பம் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும் இந்த கனமழையால. அதுலேயும் வந்து அந்த 12,000 குடும்பத்தை சேர்ந்த 43,879 நபர்கள் வந்து பாதிப்படைஞ்சிருக்கணுமாம். இப்ப பெய்த மழையால வந்து பாதிக்கப்பட்ட ஆட்கள் எண்ணிக்கை வந்து இதான் சொல்லியிருக்கு. இதுல வந்து இந்த பாதிக்கப்பட்ட ஆட்களை வந்து 16 நலன்புரி நிலையங்களை வந்து இடம்பெயர்த்து வச்சுக்கணுமாம். அதுலேயும் வந்து என்ன சொன்னோம்னால், இப்போ வந்து உயர்தர பரீட்சை ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அந்த உயர்தர பரீட்சை நடைபெறால வந்து சில ஸ்கூலில் வந்து ஆட்களை குடியமர்த்த இல்லாமல் இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னால், ஆட்கள் போய் அங்கே சத்தங்களா இருக்கும், இடைஞ்சலா இருக்கும், எக்ஸாம் எழுதுற ஆட்களுக்கு இடைஞ்சலா இருக்கும். அந்த இந்த ரீசனால வந்து அவர்களை வந்து அந்த ஸ்கூலில் வந்து அவையால வந்து குடியமர்த்த முடியல. அதால் வந்து என்ன செய்யணும்னா, அந்த உயர்தர பரீட்சை நடைபெறாத வேறு ஸ்கூலில் இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேறு ஏதாவது பொது கட்டடங்களா இருந்தாலும் சரி, அந்த கட்டடங்களை எடுத்து அதில் வந்து ஆட்களை வந்து குடியமர்த்திருக்கணும்னு சொல்லியிருக்கோம். மொத்தமாக வந்து 16 நலன்புரி நிலையங்களை வந்து மக்களை வந்து குடியமர்த்திருக்கணுமா. இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கணும் என்னன்னா, இப்போ வந்து உயர்தர பரீட்சை நடந்து கொண்டிருக்குது. அதாவது வந்து ஏழு மாணவருக்கு வந்து பரீட்சை நடந்து கொண்டிருக்குது. அதுல வந்து சிலர் வந்து இந்த வெள்ளங்களால பாதிக்கப்பட்ட இடங்கள் இருக்கலாம் என்ற காரணத்தால வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, அவைக்கு வந்து எக்ஸாமுக்கு போக முடியல. ஏன்னா சில பேருக்கு வந்து இங்கேருந்து நல்ல தூரமா வந்து எக்ஸாம் சென்டர் இருக்கலாம். அதாவது அந்த எக்ஸாமுக்கு போக முடியல, அந்த இடத்துக்கு வந்து போக முடியல, வெள்ளம் காரணமா போக முடியல என்றால் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சென்டர்ல வந்து எழுதி கொள்ளலாம்னு சொல்லியிருக்கணும். அதை வந்து முன்கூட்டியே போய் அறிவிச்சிட்டு, நாங்கள் இப்படி இந்த சென்டர்ல எழுத போறோம்னு அறிவிச்சிட்டு அவர்கள் வந்து மாறி எழுதி கொள்ளலாம் என்ற ஒரு news வந்து சொல்லியிருக்கோம். ஏன்னா சில பேருக்கு சரியான ஒரு கஷ்டமா இருக்கும், இங்கே அங்கே போறது ஒரு கஷ்டமா இருக்கும். இந்த வெள்ளங்கள் வந்து அங்கே பாஞ்சு கொண்டு இருக்கும், அதால வந்து போறது வந்து சரியான கஷ்டமா இருக்கும். இந்த நேரங்கள் வந்து உயர்தர பரீட்சை எழுதுற மாணவருக்கு ஒரு சரியான ஒரு இடைஞ்சல் தான். இந்த அனர்த்தம் வந்து இந்த நேரம் வந்தால் வந்து அவைக்கு ஒரு சரியான இடைஞ்சலா இருக்கும். ஆனா என்ன செய்யறது, எக்ஸாம் வந்து எழுதாம இருக்கிறாங்க, கட்டாயம் எழுதி கொள்ளணும். இந்த ஒரு வருஷம் வந்து வீணா போயிடும். அதை வந்து இப்படி சொல்லியிருக்கணும், அறிவித்தல் வந்து சொல்லியிருக்கணும். அதை விட என்ன சொல்லியிருக்கணும்னா, இப்ப mannar மாவட்டத்தில் வந்து இன்னும் கனமழை இருக்கிற காரணத்தால வந்து அந்த மழையால பாதிக்கப்பட்டார்களை மீட்கிறதுக்காண்டி முப்படை நேரம் வந்து ஒரு களத்துல வந்து இறக்கி வேலை செய்து கொண்டிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அதுல வந்து மறு அறிவித்தல் வரைக்கும் கடற்தொழிலுக்கு ஒருத்தரையும் போக வேணாம்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா வந்து இப்போ நான் கார்னர் ஒரு காணொலி போட்டிருந்தேன். அதுல வந்து கடல் வந்து சரியா கொந்தளிச்சு கொண்டு இருக்கு. இப்போ அந்த கடல் எப்படி கொந்தளிச்சு கொண்டு இருக்க, பெரிய பெரிய கடல்கள் வந்து சரியான ஒரு கொந்தளிப்பா இருக்கும். அப்படி கொந்தளிப்பா இருக்க வந்து மக்கள் வந்து போய் அங்க மீனவர்கள் உள்ள போய் இறங்கி வேலை செய்யறது சரியான ஒரு கஷ்டமா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து போட்டு, நான் ஏற்கனவே சொல்லி இந்த மாதிரி போட்டுகள் கவுண்டு தண்டு இப்போ இந்த உயிர் சேதங்கள் ஏற்பட்டாலும் அதில் வந்து கடற்தொழிலுக்கு வந்து மறு அறிவித்தல் வரைக்கும் போனான்னு சொல்லியிருக்கணும். அடுத்து பார்த்தோம்னா mullaithevu ல பார்த்தோம்னா, mullaithevu ல வந்து ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவுல வந்து பண்டாரவன்னி கிராமத்துல வந்து அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டமையால வந்து மற்றது வந்து இன்னும் ஒரு கனமழை இருக்கிற காரணத்தால வந்து என்ன சொல்லியிருக்கோம்னா, அங்க இருக்கிற மக்களை வந்து பக்கத்துல இருக்கிற ஸ்கூல்ல வந்து போய் குடியேற சொல்லியிருக்கணும். அதை விட வந்து mullaithevu ல நாங்கள் இன்னொரு காணொலி நேற்று போட்டிருந்தாங்க. வட்டுவாகல் பாலத்துல வந்து வெள்ளம் வந்து ஏறிட்டு, அதாவது நந்திக்கடல்ல வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால வந்து வட்டுவாகல் பாலம் மூடி வந்து மக்கள் பயணிக்க முடியல. போலீசார் வந்து கடமையில வந்து இருந்தனர். அதை விட வந்து ரெண்டு கரையில வந்து எல்லைப்படுறதுக்கு கொடிகள் எல்லாம் நட்டிருந்தார்கள் சொல்லியிருந்தவ. இப்போ என்ன சொல்லிக்கணும்னா அந்த mullaithevu ல இருக்கிற நந்தி கடல் நீரேரி மற்ற சாலை கடல் நீரேரி இந்த ரெண்டு இதுல வந்து வாய்க்கால் வெட்டி கடலோட போய் இணைச்சிருக்கணும் வேண்டாம், அந்த இருக்கிற தண்ணி முழுக்க கடலுக்கு போட்டுமெண்டு கடலோட கொண்டு இணைச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கணும். அடுத்த vavunija ஒரு சின்ன தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு. என்னென்னு பார்த்தோம்னா vavunija வந்து ஓமந்தை பாலமோட்டை பகுதியில் இருக்கிற மடத்து விளாங்குளம் வந்து உடைச்சால வந்து அங்கே இருக்கிற வந்து நீர் வந்து வெளியில் ஓடினால கிட்டத்தட்ட 82.84 ஏக்கர் விவசாய நிலம் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கணும். இப்படி வந்து நிறைய இடங்கள்ல வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. இதில் நான் சொல்றேன் என்னென்றால் 26, 27, 28, 29, 30 இந்த 30 வரைக்குமான தேதியில வந்து கட்டாயம் வந்து மழை பெய்து கொண்டிருக்கும்னு தான் சொல்லியிருக்கணும். இந்த புயல் கடந்து போகும் வரைக்கும் கட்டாயம் ஒரு மழை ஒன்று இருக்கும்னு தான் சொல்லியிருக்கணும். இப்போவே வந்து இப்போ ஆரம்பத்திலே வந்து சரியான ஒரு வெள்ளப்பெருக்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதால வந்து மழை தொடர்ந்து பெய்ய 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 இன்னும் வந்து வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து வெள்ளப்பெருக்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ வந்து வீட்டு மட்டத்தில் தண்ணி இருந்தால் சில நேரம் வந்து வீட்டுக்குள்ள தண்ணி போகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இன்னும் கட்டாயம் நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த மழை இன்னும் தொடர்ந்து பெய்யும் என்று தான் சொல்லியிருக்கணும். அதில் வந்து வீட்டுக்குள்ள போகக்கூடிய சாத்தியக்கூறும் இருக்கு. அதில் வந்து நான் அடிக்கடி சொல்லிக்கிற விஷயம் என்னன்னா முன்னாயத்தமாக இருக்க சொல்லி, அதாவது உணவுப் பொருட்களை வாங்கி வச்சிருங்கோ, மற்ற வந்து தேவையான உலர் உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, இப்போ அத்தியாவசிய பொருட்கள் அதெல்லாம் வாங்கி வச்சிருங்கோ. மற்ற குடிக்கக்கூடிய தண்ணிகளை பிடிச்சி வச்சுக்க சொல்லி சொல்றது. ஏன்னா இப்போ வந்து கிணறுகளுக்கு தண்ணி போயிட்டேன்டா நாங்கள் தண்ணி பிடிச்சி கொள்ளலாம். அப்போ நாங்கள் ஏற்கனவே பிடிச்சி வச்சிருந்தோம் என்றால் அதை வச்சு குடிச்சு கொள்ளலாம். இப்போ போத்து தண்ணி வாங்குறது பதிலாக அதை நான் குடிச்சு கொள்ளலாம். இதை பார்த்தோம்னா இந்த வயல்கரையில் இருக்கிறார்கள் வந்து சின்ன பிள்ளைகளை வந்து வெளியில தெரிய விடாதீங்க. இந்த வயல்கரையில் இருக்கிற கிணறுகளுக்கு வந்து இதுகள் இருக்கா, கட்டுகள் இருக்காது. அதால வந்து சின்ன பிள்ளை உள்ள போய் சில நேரம் விழுந்தாலும் தெரியாது. மழை நேரத்தில் வந்து தூக்குறதும் கஷ்டம், இரண்டும் கஷ்டம். இந்த உயிர் சேதங்கள் வந்து ஏற்படும். அதால வந்து அவர்களை வந்து வெளியில போறதை வந்து தடுத்தோம் என்றால் நாங்கள் கொஞ்சம் பாதுகாப்பாகவே பார்த்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து இப்போ நாங்கள் வெளியில திரியகை வந்து கொஞ்சம் பாதுகாப்பாக தெரியணும். ஏன்னா இப்போ வந்து மரங்கள் விழுந்து மின் வளங்கள் எல்லாம் மறந்து விழுதுன்னு சொல்லினோம். அதில் வந்து நிறைய உயிர் பாதிப்புகள்லாம் ஏற்படலாம். இப்போ இது வரைக்கும் வந்து யாழ்ப்பாணத்தில் எந்த உயிர் பாதிப்பும் ஏற்படுதா வந்து சொல்லல. அதில் வந்து கொஞ்சம் இன்னும் நாங்கள் அவதானமாக இருந்தோம்னா அதையும் குறைச்சி கொள்ளலாம். நாங்கள் இப்போ இந்த புயலை பற்றி பார்த்தோம்னா நாங்கள் ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து புயலை பற்றி உங்களுக்கு சொல்லியிருப்பேன். காணொலியில் முதல் காணொலியில் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த புயல் வந்து இலங்கையின் தென்கிழக்கு பகுதியிலிருந்து வந்து கொண்டிருக்குது. இதில் வந்து பாதிப்படைய போகிறது குறிப்பாக வந்து வடக்கு மாகாணமும் கிழக்கு மாகாணம் தான் பாதிப்படைய போகுது. amparai, maddakalappu, Kilinochchi, vavunija, mullaithevu, mannar, Yazhpanam இதுகள் தான் கூடுதலாக பாதிப்படைய போகுது. மற்ற இடங்கள்லையும் வந்து மழை பெய்து கொண்டு தான் இருக்கும். கனமழை இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதில் வங்காளம் வந்து ஏற்கனவே தங்களுக்கு சந்தர்ப்பம் இருக்குது தான். புயல் கடுமையான காற்று சில நேரம் வீசலாம். அதை விட வந்து என்னென்றால் இப்போ மண் சரிவு, மேல் நாடுகளில் மண் சரிவுகள் ஏற்படலாம். அதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு பயந்து கொண்டான். அதை விட வந்து இந்த புயலால் வந்து மணிக்கு வந்து 40 ரொக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து காற்று வீசலாம்னு சொல்லியிருக்கணும். இப்போ வந்து இது குறிப்பாக யாழ்ப்பாணத்தை வந்து 28ஆம் தேதி வந்து யாழ்ப்பாணத்தை கடந்து போகும் என்றும் சொல்லியிருக்கணும். சில நேரம் விடைய பாதைகள் மாற்றப்பட்டால் வேறு பாதையாலும் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இப்போ வந்து இந்த பாதையெல்லாம் போகும் என்று சொல்லல, அது வேறு பாதையால போகக்கூடிய சந்தர்ப்பமும் இருக்குது. புயலால வந்து நாட்டில் கனமழை பெய்து கொண்டிருக்குது. அதாவது வந்து அதிக அளவில் மழை பெய்து கொண்டிருக்குது. இந்த அதிக அளவு மழையால தான் குறிப்பாக வந்து மக்கள் இப்போ பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கணும். மழை பெய்ததுக்காக வந்து நிலவும் நல்ல இலகி இருக்கு. இப்போ இனி அடுத்ததா புயல் விரைக வந்து சில நேரம் மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் சரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மற்ற வந்து திடீர் வெள்ளம், பலத்த காற்று, மரங்கள் முறிஞ்ச அந்த இதால வந்து கிட்டத்தட்ட 10 மாவட்டங்களில் 15,670 குடும்பங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் எவ்வளோ பேர் 55,416 பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்கிறோம். இது வந்து இந்த சீரற்ற காலநிலையால வந்து மொத்தம் 80 வீடுகள் வந்து பகுதியளவில் சேதமடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து ஒரு வீடு வந்து முற்றாக சேதமடைஞ்சிருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறோம். அதை விட பார்த்தோம்னா இதுல வந்து உயிரிழப்பு, காயம் அதில் பற்றின தகவல் வந்து இன்னும் கிடைக்கல. மற்ற வந்து இப்போ நாங்கள் சொன்ன தகவல் வந்து கிடைச்ச தகவல்கள் தான். இதை விட இன்னும் கிடைக்காத தகவல்கள் வந்து நிறைய இருக்கலாம். சில நேரம் குடும்பங்கள் எண்ணிக்கை கூடலாம், மற்ற வீடுகள் எண்ணிக்கை சேதமடைஞ்ச வீடுகள் எண்ணிக்கை கூடலாம். அதில் வந்து இப்போ கிடைச்ச தகவல் தான் இப்போ சொல்லியிருக்கிறோம். மற்ற கடைசியாக வந்து என்ன பார்த்தோம் என்றால் இப்போ வந்து நாட்டில் வந்து இது வரைக்கும் பெய்ததில் வந்து அதிகூடிய மழை வீழ்ச்சியை வந்து 149.5 மில்லிமீட்டர் வந்து மழை வீழ்ச்சி amparai மாவட்டத்தில் வந்து பதிவாயிருக்கு. அதை விட குறைஞ்ச மழை வீழ்ச்சியை வந்து 77 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பதிவாயிருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இதில் வந்து இன்னும் வந்து மழைகள் வந்து அதிகரித்து கொண்டு போகலாம். கட்டாயம் வாய்ப்புகள் இருக்குது, அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு வந்து வெளிச்சிருக்கு, அதால் வந்து வெள்ளங்கள் வந்து வழிஞ்சோடும். அதால் வந்து கொஞ்சம் வந்து வெள்ளங்கள் வத்தக்கூடிய சாந்திய கூறுகள் இருக்குது. ஆனால் திருப்பி மழை பெய்ய வந்து டப்புன்னு வெள்ளம் ஏறிடும். அதில் வந்து நாங்கள் ஏற்கனவே வந்து சொன்ன மாதிரி நாங்கள் முன்னாயத்தமாக இருந்தோம் என்றால் எங்களை வந்து நாங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதை விட வந்து இன்னும் மேலதிகமாக கிடைக்கிற தகவல் வந்து நான் உங்களுக்கு வந்து பகிர்ந்து கொள்வேன். நீங்களும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். மறக்காம என்ன சொல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த தகவல் வந்து உங்களுக்கு பார்த்துக்கொள்ள ஈஸியாக இருக்கும். ஓகே, நாங்கள் அடுத்த நாள் சந்திப்போம். பாய்.